கிறிஸ்து பிறப்பு விழாவிற்காக நம்மை ஆயத்தப்படுத்தும் இந்த முதல் நாள் சிந்தனைக்காக நம்பிக்கை என்ற மையப்பொருளில் தொடங்குவோம். இந்த நம்பிக்கைக்கு அடையாளமாக அதிகாலையில் ஒளிரும் விடிவெள்ளியை நம் கருத்தில் கொண்டு வருவோம். இந்த விடிவெள்ளி இருள் நீங்கப் போகிறது, புதிய நாள் வரப்போகிறது என்பதை அறிவிக்கும் முதல் ஒளி. அதுபோலதான் இயேசுவின் பிறப்பு நமக்கு தந்துள்ள நம்பிக்கையும் நம் வாழ்வில் சூழ்ந்துள்ள எல்லா சோகத்திலும் தோல்வியிலும் குழப்பத்திலும் இந்த விடிவெள்ளி உறுதியோடு பிரகாசிக்கிறது. பயம் வேண்டாம், நான் இருக்கிறேன், என் மீட்பு வரப்போகிறது என்று அந்த விண்மீன் சொல்கிறது. நமக்கு விடிவு தருபவர் பிறக்கப் போகின்றார். நமது காத்திருப்பு வீணாகாது. அந்த ஒளியை பற்றி பிடிப்போம். நம்முடைய கிறிஸ்துமஸ் தயாரிப்பு பயணத்தில் நாம் ஒவ்வொரு நாளும் சிறிய நம்பிக்கையின் ஒளியை ஏற்றி வைப்போம். அந்த ஒளி நம் உள்ளத்தில் நிரம்பி வரவிருக்கும் ஆண்டவரின் அன்பை உலகம் அறிய செய்யட்டும். ஆமேன்.